இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் செக்கரியா ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் திருவசனம். மகளே சீயோன், மகிழ்ந்து களிகூறு. மகளே எருசலேம், ஆர்ப்பரி. இதோ உன் அரசர் உன்னிடம் வருகிறார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ஆஞ்சலோவிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் பேர் இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். அனைவரும் எப்படி இருக்கிறீர்கள்? வீட்டுக்காரியம், வேலை காரியம் எல்லாம் எப்படி நடந்து கொண்டிருக்கின்றது? ஆண்டவர் இயேசுவை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களுடனே இருந்து எல்லாவற்றையும் சரியாய் நடத்தி தருவார். இன்று ஆண்டவர் உங்களை பார்த்து கூறுவது யாதெனில், மகிழ்ந்து களிகூறு, ஆர்ப்பரி என்கிறார். ஏனென்றால் உன் அரசர் உன்னிடம் வருகிறார். அதனால் இனி துக்க முகமாய் இருக்க வேண்டியதில்லை நண்பர்களே. இதை செக்கரியா பதிவு செய்து வைத்திருக்கிறார். உன் ராஜா உன்னிடத்தில் வரப்போகிறார். எருசலேம் மக்கள் இந்த ராஜாவைத்தான் வருவாரா வருவாரா என்று பல காலம் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் எண்ணியிருந்தது போல அந்த அரசர் வரவில்லை. மாறாக தாழ்மையாய், ஏழையாய், கழுதையின் மேலும் மரி அன்னையின் மகனாகவும் எளிமையாய் வந்தார். எனவே அப்படிப்பட்ட ஒருவரை, இயேசுவை ராஜாவாக எருசலேம் மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, நம்ப முடியாமல் இருந்தது. ஒரு நல்ல அரசர் முதலாவது ஆண்டவரை தேட வேண்டும். மக்களையும் அவரிடம் நடத்த வேண்டும். மக்களை பாதுகாக்க வேண்டும். நீதி அரசராக இருக்க வேண்டும். இப்படியான ஒரு அரசன் மட்டுமே நல்லதொரு அரசனாக இருக்க முடியும். ஏரோது, பிலாத்து போன்ற கொடிய ராஜாக்களை கண்ட எருசலேம் மக்கள் மெசியாவை எதிர்பார்த்தனர். இயேசு நீதியுள்ள அரசராக எருசலேம் மக்கள் களிகூர ஆர்ப்பரிக்க வந்தார். உங்கள் உள்ளத்திற்குள்ளும் வர தயாராக இருக்கிறார். இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறார். நீங்கள் கதவை திறந்தால் உள்ளே வருவார். உங்களோடு தங்கி ஆசிர்வதிப்பார். உங்களோடு உணவருந்துவார். இன்று ஒரு பரிசோதனை செய்து பாருங்கள். கிறிஸ்து அரசர் உங்கள் இதயத்தில் இருக்கிறாரா? அவருக்காக உங்கள் இதயத்தை திறந்து வைத்திருக்கிறீர்களா என்பதாய் சிந்தித்து பாருங்கள். இல்லை என்றால் இன்று முடிவெடுங்கள்.
அரசர் எங்கேயோ அங்கே ஆசிர்வாதங்களும் உண்டு. ஆண்டவர் பெத்தானியா சென்றபோது மார்த்தாள் மரியாள் வீட்டில் தங்கினார். அதுபோல உங்கள் வீட்டிலும் அவர் வந்து தங்க வேண்டும் அல்லவா? அதற்கு ஏற்ற நிலையில் உங்கள் வீடு இருக்கின்றதா? இயேசுவின் ஆளுகைக்கு உட்பட்டு உங்கள் குடும்பம் இருக்கின்றதா? இல்லை என்றால் அதற்காய் ஜெபிக்க வேண்டும். ஆசையாய் இயேசுவை அழைக்க வேண்டும். அதற்கான ஜெப சூழ்நிலையை உங்கள் வீட்டில் உருவாக்க வேண்டும். அவர் ஆசையோடு வசிக்க விரும்பும் சிங்காசனம் எது தெரியுமா? நொறுங்குண்ட உள்ளம்தான் நண்பர்களே. இதை புரிந்தவர்களாய் இன்று சிந்தித்தவர்களாய் ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களிடத்தில் வாரும். எங்கள் அரசரே, உம்மை நாங்கள் அழைக்கிறோம், அன்பு செய்கிறோம், உபசரிக்கிறோம், உம் வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுக்குள்ளே வாரும், எங்களுடன் தங்கும், எங்களை ஆசிர்வதியும், பாதுகாத்தருளும். ஒரு ஜெப வீடாக எங்கள் வீட்டையும் மாற்றும். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.